வணக்கம். உங்க ஊர் பேர் என்ன? உங்க ஊருக்கு ஏன் இப்படி ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதுக்கு நான் ஒரு சில சான்று சொல்லட்டுமா? பாளையம் அப்படிங்கிறது படை வீரர்கள் வாழ்ற இடத்த தான் சொல்லுவோம். இதுக்கு சான்று தான் ராஜபாளையம், பாளையங்கோட்டை, உத்தமபாளையம், மேட்டுப்பாளையம், இந்த மாதிரி பல சான்றுகள் இருக்கும். அது பெரிய பெரிய மன்னர்கள், செல்வந்தர்கள் இவங்க எல்லாருமே ஏதோ ஏரி வெட்டினாங்கன்னா அதுக்கு பக்கத்துல இருக்க மக்கள் வந்து அது பார்க்க சமுத்திரம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு சான்று தான் கோபால சமுத்திரம், அம்பா சமுத்திரம், இந்த மாதிரி பல இடங்கள் இருக்கு. அதுவும் மன்னர்கள் ரொம்ப பெரிய ஒரு ஏரியை வெட்டினாங்கன்னா அதை நம்ம பேரி அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி வல்லப மன்னன் வெட்டின ஒரு பேரிக்கு பக்கத்துல இருக்க இடத்த தான் நம்ம சீவலப்பேரி அப்படின்னு சொல்றோம். இப்போ மண்ணுக்குள்ள இருந்து நீர் வந்து ஊற்று மாதிரி வரும்ல, இதை வந்து கயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கயத்தை நம்பி சுத்தி இருக்கிறவங்க தான் நம்ம கயத்தார் அப்படின்னு வந்து சொல்றோம். ஆத்துக்கு பக்கத்துல இருக்க இடத்த நம்ம ஆத்தூர் அப்படின்னு சொல்றோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, திருவேற்காடு, பழவேற்காடு இது எல்லாமே காடுகள் இருந்ததுக்கு சான்றா இருக்கும். ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லட்டுமா? வேணுவனம் அப்படிங்கிறது திருநெல்வேலியோட பழைய பழைய பெயர். தில்லைவனம் அப்படிங்கிறது சிதம்பரத்துடைய பழைய பெயர். கடம்பவனம் அப்படிங்கிறது மதுரையுடைய பழைய பெயர். இது எல்லாம் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. முதல் சாகித்ய அகாடமி விருது வாங்கின ரா. பி. சேதுப்பிள்ளை அவர்களுடைய ஊரும் பேரும் அப்படிங்கிற புத்தகத்துல இருந்தா நான் இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாரும் கண்டிப்பா வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். நீங்க எல்லாரும் வாங்கி வாசிங்க. நன்றி.